எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மனோஜ்குமார். கடந்த 7 வருஷமா நம்ம பனை ஓலையில பொருட்கள் செஞ்சு அதை விற்பனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுக்கான பயிற்சிகளும் கொடுத்துட்டு இருக்கிறோம். பயிற்சிகள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பனை ஓலையில பொருட்கள் முக்கியமாக ஏன் செய்யணும் அப்படின்னு ஆரம்பிச்சோம்னா, இன்னைக்கு வந்து கலப்படம் இல்லாத, பிளாஸ்டிக் இல்லாத, ஒரு சாயம் இல்லாத பொருட்கள் எங்கேயுமே இல்லை. இன்னைக்கு ஒரு சாதாரணமாக ஒரு கிளுகிழுப்பு இருக்கு. இந்த கிளுகிழுப்பை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க போறோம். அவங்க குழந்தைகள் கையில போச்சுனாவே முதல்ல வாயில தான் வைப்பாங்களே. அப்போ அதுல போய் நம்ம சாயத்தை போட்டு அதை வந்து நல்ல பொருளை கெடுக்க வேணாமே அப்படிங்கிற நோக்கத்துல ஆரம்பிச்சோம். இன்னைக்கு வந்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மரபு வழிபட்ட பின்னல்கள். இந்த பின்னல் முறையே சாதாரணமாக மற்ற பொருட்களை விட இது வந்து மரபு வழியாக வந்த பின்னல் முறை. அதனால ஒவ்வொரு பொருளும் உறுதியா இருக்கும். நம்ம எப்படி தூக்கி போட்டாலும் எதுவுமே ஆகாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லாமே இறுக்கமா கிடைக்கும் இந்த பின்னல் முறையில. அதுவும் இல்லாம இது வந்து சாரோலைங்கிற ஓலையில செய்யறோம். குருத்தோலை வந்து வெட்டுறது வந்து மரத்துக்கான ஒரு வாழ்நாளை குறைச்சிரும், கெடுதல் ஏற்படும். அப்படிங்கிறதுனாலதான் குருத்தோலை தவிர்த்துட்டு சாரோலையில பொருட்களை செய்யறோம். சாயமே இல்லாம ஆர்கானிக்காவே 100% ஆர்கானிக்காவே செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி பொருட்கள் ஒவ்வொன்றுமே வந்து நம்ம பயன்படுத்த பயன்படுத்த அதோட ஒரு உறவாட முடியும், அதை எப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வந்து குழந்தைங்களால ஒரு ஓலை பொருளை ஹேண்டில் பண்ண முடியலன்னு நம்ம வந்து நினைக்கிறோம். ஆனா அது அப்படி இல்லை. அவங்களோட பொறுமையை அவங்க இழந்துட்டாங்க. நம்ம அவங்களுக்கு பொறுமையை எப்படி கற்றுக் கொடுக்க முடியும்? இந்த மாதிரியான நம்ம மரபு வழிபட்ட பின்னல்கள், மரபு வழிபட்ட பொருட்கள் மூலமாகவும் மரபு வழிபட்ட கருத்துக்கள் மூலமாகவும் தான் நம்ம ஒரு மரபையே கடத்த முடியும். அப்படியான ஒரு தேவைக்காக கருதி தான் வந்து இந்த பொருட்கள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம எல்லாத்துக்கும் ஆன்லைன்லயும் விற்பனையும் பண்ணிட்டு இருக்கோம். Phone number. என் பேர் மனோஜ்குமார். என்னோட தொடர்பு எண் வந்து 70 10 50 81 34. வணக்கம்.